It's about சினிமாவில் இந்த இப்படியெல்லாம் நினச்சோம் பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Raanav கிட்ட வந்து Manjari வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து டாஸ்க்லேயே வந்து தனியாக தெரிஞ்ச ஒரே ஆள் வந்து Raanav தான். ஏன்னா Raanav தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் வந்து ப்ரொவோக் பண்ணுற மாதிரி வந்து ஒரு சில ஆக்ட் வந்து பண்ணது வந்து Raanav தான் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் வந்து ஒரு பார்வை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கி Manjari வந்து பயங்கரமாக வந்து அழுதுட்டாங்க. அவங்கனால கண்ட்ரோலே வந்து பண்ண முடியல ஒரு லெவலுக்கு மேலே. ஸோ அவங்க வந்து ரொம்ப கத்தி அழுதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. இப்போ இந்த விஷயம் இன்னும் சீக்ரெட் டாஸ்க் அப்படியே தான் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் வந்து அந்த ஆறு ஸ்டாஃப்க்கு வந்து என்ன தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியாது. ஸோ Manjari வந்து தனியாக வந்து Raanav கிட்டே வந்து பேசுகிறாங்க. அப்போது வந்து ஒரு சில அட்வைஸ் வந்து கொடுக்குறாங்க. நீ வந்து பண்ணுறது வந்து அவ்வளோ ப்ரொவோக்கிங்காக இருக்குது, நான் அவ்வளோ டைம் சொல்கிறேன், நீ வந்து கேட்கவே மாட்டேங்கிற, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து சொல்கிறாரு, இல்லை நான் வந்து ப்ரொவோக்கிங்கெல்லாம் நான் பேசலையே, இங்கே என்ன டாஸ்க் நடக்குது அதனால தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் கடுப்பேற்றுற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் அந்த பர்ஃபெக்டாக அந்த டாஸ்கில் வந்து இப்போ என்ன அவருக்கு ரோல் கொடுக்கப்பட்டிருக்கோ அது கரெக்டாக வந்து பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா Manjari வந்து சொல்கிறாங்க, இதுவே நான் என் தம்பியோ இல்லை வேறு யாராவதோ வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அரஞ்சிறுப்பென் நான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து Manjari வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ Manjari பயங்கர கன்ஃபியூஸ்டாக வந்து இருக்காங்க. ஸோ இது நாளைக்கு உடையும் போது நாளைக்கா இல்லை என்றைக்கு இது ப்ராங்க் அந்த சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதில் யார் ஆறு பேரில் ஸ்டாஃப்ஸில் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.